පාතාල ක්‍රියා සිද්ධ වෙන්නේ කිසියම් දේශපාලනික කාරණාවක් පදනම් කරගෙනයි අතීතේ. අපි දැක්ක අතීතයේ සිද්ධි ජාමයන් ගත්තට පස්සේ
கடந்த காலங்களில் பாதாள உலக கோஷ்டியினரும் போதைப்பொருள் வர்த்தகர்களும் அரசியல்வாதிகளுடனே அதிகமாக தொடர்புகளை பேணி வந்தனர். அரசியல் அதிகாரத்தை வைத்தே இவர்கள் கடந்த காலங்களில் செயற்பட்டு வந்துள்ளனர். மறைந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன கோணவள சுனிலை பயன்படுத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதியின் வீட்டின் மீது கல்லெறிந்தார். மறைந்த ஜனாதிபதி ஆர் பிரேமதாச ஊடகவியலாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்தி கொலை செய்ய பாதாள உலக கோஷ்டியினரை பயன்படுத்தினார். ரிச்சர்ட் சொய்சாவின் கடத்தல் கொலை தொடர்பில் எடுத்துரைக்கும் ராணி திரைப்படம் இந்த நாட்களில் திரையிடப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த படத்தை பகிரங்கமாக சென்று பார்வையிட முடியாவிட்டாலும் ரகசியமாக சரி சென்று பாருங்கள். அப்போது தந்தை ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் என்ன செய்தார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தனது ஆட்சி காலத்தில் நாவல நிஹாலை பயன்படுத்தி பாதாள உலக செயற்பாடுகளை மேற்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஜூலாம்பிட்டிய அமரே மற்றும் வம்போட்டாவுடன் தொடர்புடையவர். ஜூலாம்பிட்டிய அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் மெய்க்காப்பாளராக இருந்தார். ஜூலாம்பிட்டிய அமரே கடந்த காலங்களில் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் கூட்டத்தில் குண்டு தாக்குதல் மேற்கொண்டு மூவரை கொலை செய்தார். இவ்வாறு தான் அவர்கள் பாதாள உலக கோஷ்டியினருடன் தொடர்பு கொண்டிருந்தனர். பாதாள உலகத்தை வளர்த்துவிட்டவர்கள் இன்று தொன்னூறு நாட்கள் ஆட்சியிலுள்ள அரசாங்கத்தை கைகாட்டி பாதாள உலகத்தை அழிக்கவில்லை என கேள்வி கேட்கிறார்கள். இவர்களே பிரச்சினைகளை ஏற்படுத்திவிட்டு பாதாள உலக கோஷ்டியுடன் வாழ்பவர்கள் பாதாள உலகத்தை நாங்கள் கட்டுப்படுத்தவில்லை என கேள்வி எழுப்புகிறார்கள்.
දක්වන්නේ රිචඩ් සොයිසාගේ පැහැරගෙන යෑම සහ ඊට අදාළ ඝාතනය. ඉතින් අපි ප්‍රේමදාස මහත්තයාට, සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට කියනවා ප්‍රසිද්ධියේ මේ චිත්‍රපටිය බලන්න බැරි නම් හොරෙන් ගිහිල්ලා හරි මේ චිත්‍රපටිය බලන්න තාත්තා කරපු වැඩ ටික බලා ගන්න පුළුවන් කියලා.